அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை நம்மளுக்கு இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம்மளுக்கு வருகிறது. புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது இல்லைங்களா? இந்த அமாவாசை அன்று ராத்திரியில் இந்த ஒரு விஷயத்தை யாருமே செய்ய தவறாதீர்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, என்ன செய்யணும்? இந்த அமாவாசை அன்று முன்னோர்களை நாம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது புதன்கிழமையோடு வருகிறது. புரட்டாசி அமாவாசையில் வரக்கூடியது மகாலய அமாவாசையாக நாம முன்னோர்களை வழிபாடு செய்வோம். மற்ற அமாவாசை நாட்களில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, முன்னோர்கள் வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, இந்த புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று யார் ஒருவர் முன்னோர்கள் வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு முறையாக வழிபாடுகள் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டி வரைக்கும் கிடையாதுங்க, நம்ம தாத்தா பாட்டிக்கும் முன்னாடி வாழ்ந்த சந்ததியினர் கூட நம்மளுக்கு அன்றைய தினம் வருவாங்களாமா. நம்ம வளர்ந்த பிராணிகள் ஏதாவது நாய், பூனை இது மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது வளர்த்துருக்குறோம், அது இறந்தா கூட அவங்களும் சேர்த்து வருவார்களாம். நாய்கள் பூனைகள் கூட வருமா, வந்து பார்ப்பாங்களாமா. அப்படி அவங்க வரும் பொழுது நாம வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு படையலிட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்யும் போது அவர்கள் மனமுகர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வார்கள். நிறைய பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா முன்னோர்கள் சாபம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முறைப்படி அவர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் எவ்வ எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிவிடும். அதே மாதிரி அன்றைய தினம் யாராவது ஒருவருக்காவது ஒருவேளை உணவாவது நம்ம கட்டாயம் செய்யணுங்க. அன்னதானம் மிக மிக முக்கியமானது. இந்த அன்னதானம் பண்ணும் பொழுது அவங்க யாராவது ஒரு ரூபத்துல வந்து நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட்டு அவங்க பசியாற்றுவாங்களாமா நம்முடைய முன்னோர்கள். அதனாலதான் கண்டிப்பா யாருக்காவது ஒருத்தருக்கு ஒருவேளை உணவாவது கட்டாயம் வாங்கி கொடுக்கணும். அதை நல்லா நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காலையில தர்ப்பணம் கொடுக்கறீங்க, மதியம் வந்து நீங்க வந்துட்டு வீட்டுல படையலிட்டு உணவு வந்து நீங்க பரிமாறி படையலிடுவீங்க இல்லைங்களா?
அப்படி படையலிட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்த பிறகு நீங்க யாராவது ஒரு இரண்டு பேருக்காவது உணவு அன்றைய தினம் ஒரு வேளையாவது நீங்க வாங்கி கொடுங்க கட்டாயம். எனக்கு நல்ல வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு பத்து இருபது பேருக்காவது உணவு அன்றைய தினம் மா அமாவாசை அன்னைக்கு உங்க முன்னோர்களை நினைத்து நீங்க நீங்க முன்னோர்களை நினைத்து த இந்த மாதிரியான வழிபாடுகளையும் சரி அன்னதானங்களையும் கட்டாயம் நீங்கள் செய்யணும். அதற்கப்புறம் மாலை நேரங்கள்ல நாம கட்டாயம் செய்யக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களை நீங்க மறக்கவே மறக்காதீங்க. பகல்ல நீங்க தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு முன்னோர் வழிபாடு செய்தாலும் மாலை நேரத்துல, அதாவது ஆறு ஏழு மணிக்கு மேல இல்லைன்னா நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் செஞ்சுட்டு போங்க. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்ன செய்யணும்? ஒரே ஒரு சொம்பு தண்ணிங்க, ஒரே ஒரு சொம்பு தண்ணி வச்சிருங்க. ஒரு தட்டி எடுத்துக்கோங்க, அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தெற்கு நோக்கி தீபத்தை ஏத்திக்கோங்க. இந்த தீபம் முன்னோர்களுக்காக நாம ஏற்றக்கூடிய தீபம். இப்போ முன்னோர்கள்லாம் நம்ம காண வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் மறுபடியும் அவங்க உலகத்திற்கு செல்ல அந்த தீப ஒளி வந்து அவங்களுக்கு பயன்படும். அந்த வெளிச்சத்துல அவங்க மறுபடியும் அவங்க உலகத்துக்கு போயிடுவாங்க. அதற்காக அந்த தீபம். அவங்க போகும்போது அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக அந்த ஒரு சொம்பு தண்ணீர். இந்த இரண்டையும் அமாவாசை ராத்திரியில் நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி உங்க வீட்டுல பூஜை அறையில இதை வைக்க கூடாதுங்க. உங்க வீட்டுல ஹால்ல நீங்க வைக்கலாம். ஆஹ் இப்போ நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்கள என்ன பண்ணலாம்னா உங்க வீட்டுக்கு வெளியில அந்த சைட்ல கூட நீங்க வச்சுக்கலாம். எல்லாருமே நாங்க ஹாலில் தாம்மா தூங்குவோம், நாங்க எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டிற்கு வெளியில கூட இடம் இருக்குது அப்படின்னா அங்க ஒரு சொம்பு தண்ணீரும் முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய இந்த தீபத்தையும் கட்டாயம் நீங்க வைக்கணும். நெய், இந்த ஐந்து கலப்படை எண்ணெய் இதெல்லாம் ஊத்தி தீபம் ஏத்தக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தெற்கு நோக்கி இந்த தீபத்தை ஏத்தணும். அந்த ஒரு சொம்பு தண்ணீரையும் நீங்க வச்சிருங்க. கட்டாயம் அமாவாசை அன்று இந்த முன்னோர்களுக்காக இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்காம போச்சு அப்படின்னா நான் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும். குடும்பத்துல ஒரு முன்னேற்றமே இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாவே இருக்குது, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்கு லைஃப். நம்ம ஒரு லைஃப்ல முன்னேறலாம், ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு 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 வேலைக்கு சேரலான் இருந்தா எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல பிரச்சனை, கல்லுல முட்டினா மாதிரி எங்க போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்ல குழந்தைகள் வந்து நம்மளுக்கு பிறக்கல, திருமணம் நடக்கல, இது மாதிரி எந்த சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்கலைனாலும் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு வழிபாடு செய்த பிறகு ராத்திரி நேரத்துல நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க.
இந்த ப இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எளிமையானது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கக்கூடிய நம்ம தண்ணியை தான் வைக்கிறோம். வீட்டில் எப்பவுமே நல்லெண்ணெய் இருக்கும், விளக்கு இருக்கும், அவ்வளவுதான். இதை வச்சு நீங்க தீபம் போட்டாலே போதுமானது. இதுல சந்தனம் குங்குமம் வைக்கணுமா, பூக்கள் வைக்கணுமா அப்படின்லாம் கேட்பீங்க. அது எதுவுமே நம்ம வைக்க தேவையில்லை. இது முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபத்தை யார் ஏத்தணும்? நீங்கள் அதாவது மனைவிகளை இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இதை செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து நம்ம முன்னோர்களுக்காக ஏத்தக்கூடிய தீபம் தாங்க. பெண்கள் மாதவிடாயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இது நம்ம பூஜை அறையில வந்து செய்யக்கூடியது கிடையாது, ஹாலில் தான் செய்ய போறோம். அதனால நீங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, செய்யலாம். இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் செய்யல அப்படிங்கிறவங்க உங்களுடைய கணவர் குழந்தைகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டு இந்த தீபத்தை ஏத்த சொல்லிட்டு ஒரு சொம்பு நீரை வந்து தண்ணீர் வந்து புடிச்சு வச்சிருங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் மறக்காமல் மகாலய அமாவாசை அன்று ராத்திரியில செய்யுங்க. கட்டாயம் அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நாலு பேருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு பத்து பேருக்கு தானம் செய்த பலனும் சரி, அடுத்து ஒரு பத்து பேருக்கு தானம் செய்யக்கூடிய ஒரு பண வரவை வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். அதனால அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த அன்னதானம். அதையும் கட்டாயம் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு நீங்க தர்ப்பணமெல்லாம் கொடுக்கல, நாங்க முன்னோர்கள் வழிபாடெல்லாம் செய்யல அப்படிங்கிறவங்க கூட ராத்திரி நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.